முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
முருகாசரணம். அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் நிணமொடு குருதி என தொடங்கும் திருப்பாதிரிப்புலியூர் என்ற கஷேத்திரத்திலே பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழிலே அடிகளார், முருகா, சிறியேனுக்கு தகுதி இல்லையாயினும் குருமூர்த்தமாக நீரே வந்து உபநிடதங்களின் உண்மைகளை உபதேசித்து அடியேனை உய்விக்க அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். தொடர்ந்து யூடியூப் Veedhi Ulaa யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனை பணிவான நமஸ்காரத்தை நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள். திருப்புகழுடன் பேசுவோம், திருப்புகழுடன் திருப்புகழையே பாடுவோம். திருப்புகழுடன் நாம் தினம் தினம் அதனை நினைந்து தியானம் செய்து பாராயணம் செய்து பலனடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் திருப்பாதிரிப்புலியூர் வாழ் ஆனந்த முருகனுக்கு அரஹரோஹரோ. நிணமொடு குருதி நரம்பு மாறிய தசை குடல் மிடையும் எலும்பு தோல் இவை நிறை நிறை செறியும் உடம்பு நோய்படு முதுகாயும் நிலை நிலை உருவமலங்களாவது நவதுளை உடைய குரம்பையாமில் நிகழ்தரு பொழுதில் முயன்று மாதவ உயவூரும் உணர்விலே ஜப முதல் ஒன்று தானில் நிறையிலி முறையிலே அன்பு தானில் உயர்விலி எனினும் என்னது தான் நிலை வழியாம் ஒரு திருமரகத துங்க மாமிசை அறுமுகம் ஒளிவிட வந்து நான்மர் உபநிடம் அதனை விளங்க நீயர் புரிவாயே. புணரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ்பது பொலமணி மகுட சிரங்கள் தாம் ஒரு பதுமாறி புவியிடை உருள முனிந்து கோர்கனை உருசிலை வளைய வழுந்து நாடி புயலதி விரலருவிண்டு மாழ்திர் மருகோனே. அனிதரு கையிலை நடுங்க ஓரல் குலகிரி அடைய இடிந்து தூளல் அலையேறி உததி குழம்ப வேல் விடு முருகோனே.
அமலை முன்னறிய தவம் செய் பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசி ஆறுமுக குரமகள் அன்ப மாதவ பெருமாளே. உணர்விலி ஜப முதல் ஒன்று தானிலி நிறையிலி முறையிலி அன்பு தானில் உயரிலி எனினும் என் நெஞ்சு தான் நினை வழியாமும் ஒரு திருமரகத துங்க மாமிசை அருமுக ஒளிவிட வந்து நான் மறை உபநிடம் அதனை விளங்க நீ அருள் புரிவாயே. ஆறுமுக குரமகள் அன்ப மாதவ பெருமாளே. நான்மறை உபநிடம் அதனை விளங்க நீ அருள் புரிய வேணும் முருகா. ஆறுமுக குரமகள் அன்பர் மாதவர் பெருமாளுக்கு அரஹரோஹராம். திருப்பாதிரிப்புலியூர் வாழ் குமரனுக்கு அரஹரோஹரா. முருகாசரணம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம். கடலில் கலந்து உதித்த சூரியன் நேராக செல்லாமல் விலகிச் செல்லுமாறு உயர்ந்த மதில்களை உடைய இலங்காபுரியில் வாழ்ந்த அரசனாகிய ராவணனுடைய ஒளி செய்கின்ற ரத்தின மணிகள் பதித்த மகுடங்கள் தரித்த தலைகள் ஒரு பத்தும் அறுபட்டு பூமி மீது உருளும்படி கோபித்து கூர்மையான அம்புகள் பொருந்திய வில்லை வளைத்து முயன்று நாடி போர் புரிந்த மேகவண்ணன் மிக்க வீரம் வாய்ந்த ஹரி விஷ்ணு திருமால் என பெயர் கொண்டவனின் அழகிய மருகோனே என்று இங்கே பாடுகின்றார். அழகுள்ள கைலாய மலை நடுநடுங்க, கைலாய மலை நடுநடுங்க ஒப்பற்ற ஏழு குலகிரிகள் எல்லாமுமாய் இடிந்து தூள் பறக்க அலைவீசும் கடல் கொந்தளித்து குழம்ப வேலாயுதத்தை விடுத்தருளிய முருகக் கடவுளே, உமாதேவியார் முன்னாளிலே அரிய தவம் செய்த திருப்பாதிரிப்புலியூர் என்னும் வளமைமிக்க திருத்தலத்திலே பொருந்தி எழுந்தருளி உள்ள குருநாதரே, ஆறு திருமுகங்களை உடைய அருமுகக் கடவுளே, வள்ளி பிராட்டியார்க்கு அன்பரே, வள்ளி மணவாளனே, பெரிய தவசீலர்கள் போற்றும் பெருமையின் மிக்கவரே என்றெல்லாம் மிக அற்புதமாக பாடி, கொழுப்புடன் இரத்தம் நரம்பு மாறிய சதை குடல் நெருங்கியுள்ள எலும்பு தோல் இவை யாவும் வரிசை வரிசையாக நிறைந்துள்ள உடம்பு, நோய்களால் அழியத்தக்க பழமையான உடல், வயதுக்கு தக்கபடி கண் காது வாய் முதலிய வெவ்வேறு நிலைகளில் வடிவமும் மாசுக்களும் உண்டாக கூடிய இந்த உடல், 9 தொலைகளை உடைய சிறு குடிலாகிய இந்த உடலில் உயிர் வாழும் பொழுதே வேண்டிய முயற்சிகளை செய்து சிறந்த தவங்களை உய்யும் பொருட்டு உணரக்கூடிய உணர்ச்சி இல்லாதவன் யான்.
ஜெபம் முதலிய ஒரு நல்ல ஒழுக்கம் இல்லாதவன் அடியேன், மாட்சிமை இல்லாதவன், முறைமை இல்லாதவன், அன்போ ஒரு சிறிதும் இல்லாதவன் யான், மேன்மையற்றவன் என்றாலும் என் நெஞ்சு நினைவு என்பதை இழக்கும் முன்னரே, என் நெஞ்சு நினைவு என்பதை இழக்கும் முன்னரே ஒப்பற்றதும் மேன்மை உடையதும் அழகிய பச்சை நிறமுள்ள பரிசுத்த மயில் என்னும் குதிரை மேல் உனது ஆறு திருமுகங்களும் ஞான ஒளி வீச என் எதிரில் வந்து நான்கு வேதங்களின் முடிவாகிய உபநிடதங்களின் உண்மைகளை எனக்கு விளங்கும்படி உபதேசித்து குருநாதா அருள் புரிய வேண்டும் என்று இங்கே வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். தினம் தினம் திருப்புகழ் பாடி அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி இத்திருப்புகழிலே திருப்பாதிரிப்புலியூரில் அம்மை தவம் புரிந்தது மிக அற்புதமாக குறிப்பிடுகிறார். திருமால் மருகரே முருகவேலே திருப்பாதிரி புலியுள் எழுந்தருளிய ஆறுமுகக் கடவுளே, ஸ்ரீயேனுக்கு தகுதி இல்லையாயினும் குருமூர்த்தமாக நீரே வந்து உபநிடதங்களின் உண்மைகளை உபதேசித்து அடியேன் உய்வதற்கு அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். வாரி நாமும் வேண்டுவோம், வணங்குவோம், அருள் புரிவார், ஐயமில்லை. வெற்றி வடிவேல் அழகிய குமரனுக்கு அரகரோஹரா. நாலாந்த வேதத்தின் பொருளோனுக்கு அரகரோஹரா. முருகாசரணம்.